ஹாய் எம்எஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் RTE என்றால் என்ன, RTE வந்து எதற்காக அப்ளை பண்ணப்படுகிறது, ஆர்டியுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை சொல்ல போகிறேன். RTE, right to education, ஏழை மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் தனியார் பள்ளிகளில் கல்வி. அதாவது ஒவ்வொரு பெற்றோருக்குமே தங்களோட பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல கல்வி நிறுவனத்தில் படிக்க வைக்கணும், நல்ல தனியார் பள்ளியில் படிக்க வைக்கணும், நல்ல கல்வி அறிவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் ஏழை குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அது ஒரு கனவாகவே போகிறது. தனியார் கல்வி நிறுவனங்களில் கட்டணம் செலுத்தி படிக்க முடியாத சூழலில் உள்ள குழந்தைகளுக்காக தமிழக அரசு குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தனியார் பள்ளிகளில் உள்ள பள்ளிகளில் இருபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து ஏழை மாணவ மாணவிகளுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த RTE வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து ரொம்ப அருமையாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த ஆர்டிஇயில் வந்து இந்த வருஷம் குழந்தைகளை நம்ம சேர்த்தணும். அதற்கு வந்து வர மார்ச் இருபதாம் தேதி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த ஆர்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைக்கு கல்விக்கு தனியார் பள்ளிகளில் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆர்டிஇயில் சேர்த்தணும்னு நினைக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு சில விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் இந்த ஆர்டியில் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ஆர்டியில் குழந்தைய சேர்த்தறதுக்கு அவங்களுடைய வயது தகுதி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் ஆர்டிஐக்குள்ளே போக முடியும். ஆர்டியை பொறுத்த வரைக்கும் நடப்பு கல்வி ஆண்டில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கும் தனியார் பள்ளிகளில் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தி உள்ளது. இந்த ஆர்டியில் விண்ணப்பிக்க நமக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஆர்டிஐக்கு நீங்கள் ஒரு குழந்தைய சேர்த்தணுன்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கையில் வச்சுக்கோங்க. அவங்களுடைய ஆதார் கார்டு, அப்பா அம்மாவோடைய ஆதார் கார்டு, குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ், அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இந்த இடத்துல தான் இருக்காங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட், முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது எல்லாமே நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இருந்தே எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லாதவங்க உங்கள் அருகில் உள்ள பொது e சேவை மையம் மூலமாக அப்ளை பண்ணி வாங்குங்க. ஏன்னா இப்போ அது வர்றக்கே பத்து பாஞ்சு நாள் ஆயிரும். இந்த அப்ளிகேஷன் எல்லாம், இந்த ஃபார்மட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணாதான் RTE ஓப்பன் பண்ண உடனேயே உங்கள் குழந்தையுடைய தகவல்களை அதில் பதிவேற்றம் செய்து நீங்கள் சொல்கிற பள்ளிக்கூடத்திற்கோ நீங்கள் சொல்கிற தனியார் பள்ளிக்கோ அப்ளிகேஷன் கொடுக்க முடியும்.
உங்கள் வீட்டிலேருந்து லொக்கேஷன் வந்து ரெண்டு டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து இப்போ ஜியோ டேக்ஸ் கொடுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். மினிமம் ரெண்டு கிலோமீட்டருங்கிறது கம்பல்சரி. ஒன்றும் இல்லைங்க, அந்த ஆதாரில் இருக்கிற அட்ரஸ் நம்ம அதை ஜியோ டேக் பண்ணுறப்ப அதில் என்னென்ன ஸ்கூல் வருங்கிறத ஆர்டிஐயில் ஆட்டோமேட்டிக்காக காட்டிடும். ஸோ அதை வச்சு நீங்கள் உங்களுக்கான பெஸ்ட்டான தனியார் பள்ளியை தேர்ந்தெடுத்துக்கலாம். rte மூலமாக தமிழகத்தில் இருக்கிற ஏழை மாணவர்களை தனியார் பள்ளியில் சேர்க்க பள்ளி கல்வித்துறை மிகவும் சப்போர்ட்டாக உள்ளது. இப்போ இந்த rte சம்மந்தமான வெப்சைட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துறேன். நீங்கள் அந்த இணையதளம் மூலமாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். புரியாதவங்க என்ன பண்ணுங்கன்னா e sevai maiyam மூலமாக போய் அப்ளை பண்ணிக்கிங்க. மொபைலில் எக்காரணம் கொண்டும் இந்த விஷயத்தை செயல்படுத்தாதீங்க, அது தவறான செயல். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் rte அப்படிங்கிற விஷயம் அந்த பள்ளி கல்வித்துறையில் வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தமிழில் விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சு வச்சுக்கணும். விண்ணப்பத்தில் வந்து மாணவர்களோட விவரங்கள், பெற்றோரோட விவரங்கள், முகவரி, பிறப்பு சான்றிதழ், முகவரி சான்றிதழ் போன்ற எல்லாமே தெளிவாக இருக்கணும். எந்த ஒரு மிஸ்மேட்சும் வராமல் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி வைங்க. பள்ளியில் தேர்வு செய்து விண்ணப்பித்த பிறகு நீங்கள் வந்து அந்த குழந்தைய அதில் அப்ளிகபிள் பண்ணலாம். அதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே உங்கள் மொபைல் நம்பருக்கு கண்டிப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். இந்த மாணவர்கள் பெற்றோர்களுக்கும் ஆண்டு வருமானம் கண்டிப்பாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் மட்டும்தான் இந்த வருமான சான்றிதழ் ஆர்டிஐக்கு பொருந்தும். அதே மாதிரி பிறந்த தேதியும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த தேதிக்குள்ளே தான் உங்களோட குழந்தையோடைய எலிஜிபிலிட்டி இருக்குது. எல்லாருனாலையும் இதை அப்ளை பண்ண முடியாதுங்க. எல்கேஜி ஆரம்பிக்கிற குழந்தைக்கு தான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இல்லைன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், இந்த ரெண்டு தான் கேட்டகிரி வரும். அதுக்கும் உங்கள் குழந்தையோட பர்த்து டேட்டும் மந்த் இயர் எல்லாமே மேட்ச் ஆகணும். மொத்தமாக எல்லா குழந்தையும் இதில் சேர்த்த முடியும்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஓப்பன் பண்ணோன்னே e sevai maiyam மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். rte அப்படிங்கிறது உங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு பெரிய தொகையை நீங்கள் இழக்காமல் இருப்பதற்கு இது ரொம்ப சப்போர்ட்டான ஒரு கல்வி அணுகுமுறை. உங்கள் குழந்தைக்கு இந்த rte கிடைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன ஆவணங்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த எலிஜிபிலிட்டி இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். rte கல்வி அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா தெரியாது. அதுக்கு கொஞ்சம் லக்கும் வேணும். அது குலுக்கல் முறையில் தான் பள்ளியில் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஆப்ஷன் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். rte சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன வேணுங்கிறது ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். வர்ற மார்ச் இருபது ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி அனைத்து தகவல்களும் நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டேன். இன்னும் ஏதாவது தகவல் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்க்கு வாங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் சரியானதான்னு இப்போ இருந்தே செக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அன்னைக்கு ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கடைசி நேரத்தில் போயிட்டு rte பண்ணுறப்ப அது தப்பாக இருக்குது இது தப்பாக இருக்குன்னா உங்களால் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண முடியாது. அது ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிரும்.
இப்போ இருந்தே ரெடி ஆகிக்கிங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்ம வெப்சைட்ஸ் எல்லா டீட்டெயிலும் நான் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா வர்ற ஃபினான் எஜுகேஷன் இயரில் வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு rte கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.